குடிங்க குடிங்க. ம் ஆ அதான் அது ட்ரையில் இருக்காரா? ஆ இல்லை சார், இருக்கட்டும் சார். சார் இது கரெக்டாக இருக்கும் சார். ம் ம் ஓகே ஓகே ஓகே. டவுட் இருக்கு. சரி, இந்த வரேன் வரேன். ஓ போகுதா? பெருசாக இருக்கா சிறுசாக இருக்கா?
அந்த இருக்கு, அந்த மரத்துக்கு அந்த அந்த இருக்கு இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ பார்த்துட்டே இருங்க.
அந்த இருக்கு, பாத்துட்டீங்களா?
அமைதியாக இருங்க, அமைதியாக.
நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஆ அமைதியாக இருங்க. நல்ல பாம்பு. அமைதியாக மட்டும் இருங்க. இல்லை இல்லை, அவங்க ஏன் அவங்கள இது பண்ண வேணாம், ஃப்ரீயாக இருக்க சொல்லுங்க அவங்க. சரி சரி, கோவப்படா கோவப்படா. சரி சரி சரி, வா வா வெளியே வா. சரியா, வாயா வாயா, ஏன் கோவப்படுறீங்க, வாங்க சார். அமைதியாக மட்டும் இருக்க சொல்லுங்க அம்மாவை. சரி, அந்த மாதிரி பார்த்து.
பின்னாடி பாத்ரூம் அங்கே இருக்கனால போகிறோம்.
ஓ, யதார்த்தமாக போகிறப்ப அந்த மரத்துக்கிட்டே தான் இருந்துச்சு, பார்த்துட்டீங்க.
ஆமாம்.
Super super. ராஜா, அதான் அந்த பைப்பை நகட்டுறப்ப தவளை இருந்தது, சாப்பிட தான் வந்திருக்கு. சரி, நான் போய் அந்த நல்ல இடத்துல விட்டுருவோம், நீ அங்கே போய் எடுத்துக்கோங்க சாப்பாடு. நீ என்ன பண்ண, இவங்க பயப்படுறாங்களா? இவங்க மட்டுமா, எல்லாருமே பயப்பட தானே செய்கிறாங்க.
நான் அது கூப்பிடணும்னு நினச்சேன், அம்மா வேணாம்.
ஆ ஆ இல்லை இல்லை சார், வேணாம் சார். எந்த நாங்கள் தான் இருக்கோம்ல, எந்த பாம்பாக இருந்தாலும் எந்த டைம் கூப்பிட்டாலும் ஓடி வர போகிறோம், அவ்வளோதான்.
நான் ஐயா எஸ்ஐ தான்.
நாங்கள் ரெண்டாவது தெருவில் இருக்கோம். ஸோ பாம்பு இருக்கதா தகவல் கொடுத்தாங்க. ஸோ நான் கரெக்டான டைமிங்கில் வந்தேன். அது மூவிங்கில் ஒரு இடத்துல எஸ்கேப்பாக இருந்துச்சு. ஸோ கரெக்டாக லாக் பண்ணிவிட்டேன். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான நாகப்பாம்பு. ஸோ அங்கே வந்து கம்பியெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தவளைகள் வந்து நிறையா இருந்துச்சு. சாப்பிட்றதுக்காக தான் வந்திருக்கு. ஸோ வந்த ஸ்டேஜ்லேயே இவங்க பார்த்துட்டாங்க போல். இல்லை கொஞ்சம் நேரம் விட்டுருந்தாங்கன்னா தவளையெல்லாம் சாப்பிட்ருப்பாப்புல. தலைவர் வந்து ஏற்கனவே பசியில் தான் இருக்காப்புல. ஃபுல் ட்ரையில் இருந்துச்சு. ஸோ வேட்டை கஷ்டப்பட்டு தேடி வந்திருக்கு. அந்த நேரங்கள் நம்ம வந்து இந்த பாம்பு பார்க்கலன்னா எல்லாம் போயிருக்கும். ஸோ சரி, கொஞ்சம் பொறுத்துக்கோ, அங்கே போய் விடுறேன், நீ அங்கே போய் வேட்டையாடிக்கோ. ஓகே. ஆ ம் சரி சரி சரி, எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதவா. வாட்டர் can இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்க. ஆ குடிக்கிற பாரு, குடிக்கிற பாரு. ஆஹா ஆஹா, இந்த இதெல்லாம் அப்புறமா விளாடுவோம் நம்ம. நீ தண்ணி குடிடா, நம்ம விளாட்றது அப்புறமா விளாடுவோம். நீ தண்ணி குடி. வாட்டர் can இருந்தால் நல்லாயிருக்கும். சரி குடிச்சுக்கோ. இல்லை சார், இல்லை சார், அது புரிஞ்சுக்கிட்டாப்புல. ஆ குடியா குடியா குடியா, குடிங்க குடிங்க. ம் ஆ அதான் அது ட்ரையில் இருக்காரா? ஆ இல்லை சார், இருக்கட்டும் சார். சார் இது கரெக்டாக இருக்கும் சார். ம் ம் ஓகே ஓகே ஓகே, போதுங்களா? நீங்கள் இன்னும் குடிக்கவே இல்லை. தண்ணி தேவைப்படலையா உங்களுக்கு? தண்ணியை தாண்டா நிறையா குடிச்சிருக்கேன், சாப்பாடு சாப்பிட வந்து குடிச்சிட்டேடா அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? சரி மன்னிச்சுக்கோங்க, மன்னிச்சுக்கோங்க Nagaraja. Okay okay okay, good good good. அவ்வளோதான் அவ்வளோதான். சூப்பர் சூப்பர். ஒரு ஒரு சொட்டாக குடிங்க. ஓகே. ம் ம் இருங்க இருங்க, உடம்பையும் நினச்சிக்கோங்க. ம் ம் அவ்வளோதான். இருங்க வரேன். ம் பேக் பண்ணிடவா? போயிட்டு வரலாம். ம் பாய். ஆ ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா.
அவர் யார் பார்க்கல, அவர் போய் அவர் நீங்க தான்.
ம் ம் சரி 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 போங்க, அங்கிட்டு போ, அங்கிட்டு போங்க, ட்ராவல் ஆகுங்க. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ம் இருங்க வரேன் வரேன். ம் போங்க, உங்கள் வீடு தான், போங்க உள்ளே போங்க. ம் நல்ல பிள்ளை, உள்ளே போங்கய்யா. ஆ சூப்பர்யா, போங்க. நான் கயிறை எடுத்துகிட்டு வரேன் கட்டுறதுக்கு. உள்ளே போய் இருக்கணும், வெளியே வரக்கூடாது. ம் குட் குட் குட், உள்ளே போங்க, நல்லா போங்க.
சாப்பிட்டியா?
ஆமாம் சார்.
சாப்பாடு கிடைக்கிற இடமா பார்க்குறேன்.
ஆ அதை தான் போய் பிடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, பிடிக்கிறது பெரிய பெரிய விஷயம் இல்லை, விடுறது பெரிய விஷயம் இல்லை. விடுற இடத்துல அவனுக்கு தேவையான ஃபுட்டு
வேற எதுவும் இருக்கான்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க.
இந்தா பார்த்துறேன் சார். அது நீங்கள் சொல்லவே வேணாம், நானே பார்த்துறேன்.
ஆமாம்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இரு, நான் இன்னொரு இடத்துல பார்த்துட்டு வந்துடுறேன்.